மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வின் முதல் குருவும் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரி பேராசிரியர், ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியருமான முனைவர் சா கணேசன் எனது தந்தையாரும் அவரது தாமரை பொற்பாதங்களை பணிந்து வணங்குகிறேன், வணங்கி துவங்குகிறேன். இன்று இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள், உத்தராயணம், சிசிர ருது, புதன்கிழமை. இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். தேய்பிறை திதியை திதி மாலை ப நாலு பதினெட்டு வரை. அதன் பிறகு திருதியை திதி ஆரம்பிச்சிருது. சித்திரை நட்சத்திரம் மதியம் மூணு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. வியாகரண யோகம், கரஜை கரணம். இன்னைக்கு வடக்க சூலம், பரிகாரம் பால். இன்னைக்கு சமநோக்கு நாள். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்னைக்கு ஒரு சின்ன ஆன்மீக தகவலாக நம்ம இதை பார்க்கலாம். வேலை கிடைக்கிறதுல நிறைய பேருக்கு தடை தாமதங்கள்லாம் இருக்குது. நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வேலை நல்ல வேலை அமையணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரமாக நம்ம இதை பார்க்கலாம். அதாவது வீட்டில் பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் கொஞ்சம் விட்டு அதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு லவங்கம்னு சொல்லுவோம், அதை அதில் போட்டு பஞ்சு திரி வச்சு அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டே வந்தோம்னா நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நல்ல வேலை கிடைக்கணும், தடையெல்லாம் அதுக்கு விலகணும் அப்படின்னா நம்ம யாருக்காவது ஏழை எளியவங்களுக்கெல்லாம் அன்னதானத்துக்கு பொருளுதவி செஞ்சால் கண்டிப்பாக அந்த தடைகள்லாம் விலகி நல்ல நிலைமை, நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பொருள் தானம் செய்கிறது தான் எப்பொழுதுமே தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதை செய்ய செய்ய நமக்கு மேன்மையான பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதில் நம்பிக்கையோடு இருப்போம். இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சுக்கிரன் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் துலாத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இன்னைக்கு பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை நாம் பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, மேஷத்துக்கு ஏழில் சந்திரன் இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரகங்களெல்லாம் நல்லாவே இருக்குது. ராசியிலேயே குரு சஞ்சாரம் பண்ணுறார். ராசிக்கு ஆறில் கேது இருக்கார். அதனால் சின்ன அளவில் மனக்கலக்கம், ஒரு அச்சம் இருக்கும். அது அந்த பயம் நமக்கு வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடிய அளவில் குரு பகவான் பார்வை பலம் கொடுத்துட்ருக்காரு. அதனால் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை மிகுந்த நற்பலன்களே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் கர்மகாரகன். கர்மகாரகன் அப்படின்னா உழைச்சி சம்பாதிக்கணும். கர்மா பண்ணுறதுன்னு மட்டும் இங்கே பொருள் வராது. கர்மகாரகன் சனி அப்படின்னா எல்லா விதத்துலேயும் நம்ம ஒரு ஜாதகத்தில் சனி வலுத்து இருக்கார் அப்படின்னா ஒன்று நாலு ஏழு பத்துலலாம் சனி வலுத்து இருக்காருன்னா அவங்க யாரோட உதவியும் இல்லாமல் தன்னோட சுய முயற்சியில் தான் கை ஊனி முன்னேறி இருப்பாங்க. இப்பொழுதும் பார்த்திங்கன்னா பெரிய நிலைமைக்கு வரவங்களாம் பார்த்திங்கன்னா சனி வலுவாக இருக்கவங்களாம் ஒரு நீதித்துறையில் அதை போல் இருப்பாங்க. ஒரு நாலு பேருக்கு ஒரு நீதி சொல்கிற இடத்துல அவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல பதவியில் இருப்பாங்க. பேராசிரியராக கூட இருப்பாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் வாய்ப்பேச்சுக்கு அவர் தான் அதிபதி. அதனால் அது மூலம் கிடைக்கக்கூடிய வருவாய் அப்படிங்கிறது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சின்ன அளவில் ஒரு அச்ச உணர்வு இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இறை பக்தியோடு இருப்பது நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். மகாவிஷ்ணுவை வணங்குங்க, நல்ல பலன்களே ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேது அஞ்சில் இருக்கார். உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையாக எல்லா கிரகங்களும் இருந்தாலுமே உங்களோட லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கார். அவர் எப்பொழுதும் பெரிய அளவில் நன்மையை மட்டும்தான் செய்வார். அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அரசு பணி கிடைக்கும். சூரிய பகவான் ஒரு ஜாதகருக்கு பதினோராம் இடத்துல பிறப்பு ஜாதக ஜனனகால ஜாதகமே பதினோராம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அரசு சம்பந்தமான ஒரு வேலை கிடைக்கும். இல்லைன்னா அது சார்ந்த நிறுவனங்களில் வேலை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுபோல் பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகுவும் இருக்கார். பெரிய அளவில் ஒரு பங்கு முதலீடுலாம் செய்கிறவங்க பெரிய அளவில் எதிர்பார்க்கலாம் லாபத்தை. அதேபோல் ரிஷபராசிக்கு இன்றைக்கி எல்லாத்துலேயும் ஜெயம்தான். நீங்கள் என்னென்ன காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் ஜெயம் நிச்சயம் உண்டு. வெற்றி பெறுவீங்க. அதை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைங்க. நல்ல நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல சந்திரன், அஞ்சில் சந்திரன் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடையுது. பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ராசிக்கு ஒன்பதில் சனி பகவான் இருக்கார். அவரோட சேர்ந்து சுக்கிரனும் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதி, நல்லதையே செய்வார். சனியோட சேர்க்கை அப்படிங்கிறது சுக்கிரன் வந்து நட்பு, சனிக்கு நட்பு, சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருமளவு பாக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு மனை வீடு வாங்குகிற யோகம் இருக்குது. அதே போல் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மிகுந்த நற்பலன்களையே கொடுக்கும். இதனால் வரைக்கும் செய்தொழிலில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி ஒரு சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தொடர்ச்சியாக தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு பொருள் ஆதாயம் ஏற்படும். நீங்கள் வந்து ஆதாயம் இதில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஒரு பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்கிறது அப்படின்னா கூட முயற்சி செய்யலாம். அதுக்கு உங்களுக்கு அதில் ஏதோ லாபம் இருந்தால் தானே அது நல்லதாக இருக்கும். பழைய சொத்து பூர்வீகத்தில் வீட்டில் பூர்வீக வீடு இருக்குது ஊரில் அப்படின்னா அதை விற்க போகும்போது ஏதோ அடிமாட்டு விலை கேட்டால் அதை விற்றுட்டு வர முடியாது இல்லையா? அதை விற்கிறது மூலிமா இப்போ இருக்கக்கூடிய ஊரில் ஒரு புதிய சொத்து ஒரு பெரிய விலைக்கு வாங்குகிற அந்த ஒரு அமைப்பு இன்றைக்கி உங்களுக்கு மிதுனராசி அனைவருக்கும் ஏற்படுது. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு எல்லாம் சோர்ந்து இருக்காதீங்க. நிறைய நல்ல பலன்களை குரு கொடுத்துட்ருக்கார். அவர் பத்தாம் இடத்துல இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பதினோராம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அங்கேருந்து உங்களுக்கு லாபத்தை மட்டுமே வழங்கக்கூடியதாக இருக்குது இப்போ கிரக நிலைகள்லாம். அதே போல் ஒன்பதில் சூரியன் புதன் ராகு சேர்க்கை பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை செஞ்சிட்ருக்கிறத விட சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எல்லாம் குறைச்சி தாங்கிக்கிட்டு இருக்காரு சூரியன் புதன்லாம் உங்களை. கடகத்துக்கு புதன் எப்பொழுதும் நல்லது செய்யாது, இருந்தாலும் ராகு பகவான் சூரியன் வந்து உங்களை காப்பாற்றிட்டு வருவாங்க. ஏன்னா சந்திரனும் சூரியனும் நட்பு கிரகங்கள், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லது தான் செஞ்சுப்பாங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களையே செய்வார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக உண்டு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்கு மிக அருமையாக இருக்குது இந்த காலம். மூணாம் இடத்துல சந்திரன், அதனால் கொஞ்சம் கூட பிறந்தவங்க அவங்களோடலாம் நட்பு பாராட்டணும், அவங்களோட சண்டை சச்சரவு வச்சுக்கூடாது.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முகூர்த்த நாள், பெரிய அளவில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஏற்பாடு ஆகக்கூடிய நாளாக உங்களுக்கு பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா, சுப விரயங்களாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு குரு பகவான். அவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சஞ்சாரம் பண்ணுறதுனால குரு ஒன்பதில் இருக்கும் பொழுது பெரிய நல்ல பலன்களை தான் செய்வார். அவர் லாபஸ்தானம் அப்படின்றத விட இது பாக்கியஸ்தானம் சிறந்ததாக சொல்ல சொல்லக்கூடியதாக இருக்குது சொல்லப்பட்டிருக்கு. குரு வந்து ஒம்போதில் இருக்கிறது பல விதத்தில் உங்களுக்கு நல்லது செய்யுது. ஏன்னா உங்களோட கிரகத்துக்கு ஏழில் மறைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்களால் உங்களுக்கு பாதகங்கள் தான் நிறைய இருக்குது. சனி பகவான் உங்களோட கண்டக ஸ்தானத்தில் இருக்கார், நல்லா பயப்பட தேவையில்லை. குரு பகவான் எல்லா விதத்துலேயும் அதன் பார்வைகளெல்லாம் கெடு பலன்களெல்லாம் தவிர்த்து நல்ல பலன்களையே உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கார். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் நல்லதையே எல்லாருக்கும் நினைக்கக்கூடியவங்க நீங்கள். கன்னிராசி அவங்களால அவங்க அப்பாவுக்கு பிரயோஜனம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கன்னிரா பொதுவான ஒரு இது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க பெரிய அளவில் அவங்க அப்பாவுக்கு உபகாரமாக இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டில் சந் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அந்த சஞ்சார காலத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் தன சேர்க்கை இன்றைக்கி ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு சில கிரகங்கள்லாம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடத்துங்கங்க. வண்டி வாகனத்தில் போகும்பொழுது நிதானம் தேவை. வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகக்கூடாது கன்னிராசிக்காரங்களாம். இன்றைக்கி ஏழாம் இடத்துல சூரியன் புதன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால உங்களது மனைவியாலேயோ இல்லை கணவனாலேயோ பெரிய அளவில் நல்ல பலன்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு விட்டேத்தியாக ஒரு மனசு நிறைவில்லாமல் கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து வந்து உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவில் உங்கள் மனைவி உங்களுக்கு நல்லது செய்யும் விதமாக வந்து உங்களுக்கு இந்தாங்க டிஃபன் கேரியரை வச்சுட்டு போகிறீங்க, எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த பாருங்கள் டையை விட்டுட்டு போயிட்டீங்க, ஷூ மறந்துட்டீங்க அப்படின்லாம் சொல்லி உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. அதனால் உங்களோட கணவன்னா மனைவினாலையும் மனைவினா கணவனாலையும் நல்ல விதமான ஒரு அந்யோன்யம் இந்த காலத்தில் நிச்சயமாக சொல்லலாம், அது ஏற்படும். ஏன்னா ஒரு மூணு கிரக சேர்க்கை அங்கே இருக்கிறதுனால நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கும். நல்ல காலகட்டமாகவே இதை சொல்லலாம். செவ்வாய் வர வரைக்கும் நிச்சயமாக நல்லா இருக்குது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் போய் சஞ்சாரிக்க போகிறாரு. அதனால் பெரிய அளவில் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். அடுத்த மாதத்துலேருந்து பெரிய மாற்றம் நிச்சயமாக கன்னிராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு.
துளாராசி அன்பர்களே, துலாத்துக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கார். ஒரு மன கலக்கமெல்லாம் இருக்கும். சந்திரன் வந்து ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணும் பொழுது என்னடா அது, நம்ம இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு குழப்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விதத்தில் குரு பகவான் இருக்கார். குரு ஏழில் இருக்கும் பொழுது அது உங்கள் ராசியவே வேற சமசப்தமாக பார்க்கிறாரு. நல்ல பலன்கள் நடக்கும். வீட்டில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் இருக்கும். குழந்தைகளாலும் மனைவியாலேயோ இல்லை கணவனாலேயோ வீட்டில் பெருமளவு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா ஒரு சினிமாவுக்கு போகிறது, அதுபோல் ஒரு பொழுதுபோக்கான இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும் இன்ற நாள் இந்த இந்த நாளில். அதே போல் துளாராசிக்கு பெருமளவு லாபம் தரக்கூடிய விதத்தில் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். ராகுவோட சூரியன் புதன்லாம் சேர்ந்துருக்கார். புதன் வந்து அங்கே இருக்கிறது நல்ல பலன்களே தரும். விரயங்கள்லாம் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு சுப விரயமாக இருக்கும். ஒரு புதிய ஒரு தொழில் தொடங்குறதுக்காக ஒரு முதலீடு செய்வீங்க. அந்த மாதிரி சுப விரயமாக இருக்கும். இந்த நாளில் துளாராசிக்காரங்க எல்லாருக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சே பழக்கப்பட்டவங்க. துளாராசிக்காரங்கள்ட்ட போய் ஒரு தானமாக யாராவது ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய பொருளை அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அதனால தான் துளாராசிக்காரங்க தான தர்மம்லாம் செய்யும் பொழுது தனக்கும் கொஞ்சம் ஏதாவது இருக்கா, அடுத்த வேலைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு தன்னையே வந்து சோதிச்சுக்கிட்டு அப்புறமா தானம் செய்கிறது நல்லதையே செய்யும். ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு இந்த தர்மம் அப்படிங்கிறது செய்யக்கூடிய மனோபாவம் அதிகம் அவங்களுக்கு. அதனால் துளாராசிக்காரங்கள்லாம் உதவி செய்யக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்கு பன்னெண்டில் சந்திரன் மறைவில் இருந்தால் கூட எல்லா விதத்துலேயும் சுபத்துவமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். சுபமான காரியங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்கார். அவர் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நல்லது செய்கிறார். உங்களோட ராசியவே அவர் பார்க்குறாரு. சூரியன் புதன் ராகுவோட சேர்க்கை பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மையே செஞ்சுக்கிட்டு இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது குழந்தை பாக்கியத்துக்காக ஏ ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு. அதே போல் நல்ல மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு குழந்தைங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் ஏதாவது கடனை கொண்டனை வாங்கியாவது நிச்சயமாக உங்கள் மகனையோ மகளையோ வெளிநாடு போய் படிக்கட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கக்கூடிய காலமாக இந்த நாளை உங்களுக்கு சொல்லலாம். அதே போல் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். மங்களகரமான நாளாக உங்களுக்கு சொல்லலாம். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்துப்பீங்க. உற்றார் உறவினர்களோட சேர்ந்து ஒரு சுப காரியத்தை செய்வீங்க. நல்ல நாளாகவே இந்த நாள் அமைகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறாரு. இருந்தாலும் இன்னைய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், செவ்வாய் அவர்களெல்லாம் சந்திரனோட அந்த சஞ்சாரமும் சேர்ந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு நிம்மதி இல்லாத, ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை, அதிருப்தியான மனநிலை இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் மென்மேலும் உயரணும் அப்படிங்கக்கூடிய லட்சியத்தோடு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க நீங்கள் தான். உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் மனநிறைவான ஒரு நிகழ்ச்சிகளும் இப்போ உங்களுக்கு நடக்கும். நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. மங்களகரமான பல விதமான செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு நற்பலன்களையே கொடுக்கும். இப்போ கொஞ்சம் அதிருப்தி மனநிலை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அது ஒரு சின்ன குறைகள் எதுலையா இருந்ததுன்னா அதை பெருசாக பார்க்காதீங்க, தவிர்த்துடுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு எல்லா விதத்துலையும் நல்லதே செய்யக்கூடிய விதத்தில் கிரகங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு தொழில் மூலமாக பல விதத்துலேயும் நன்மைகளை செய்வார். அதே போல் ராசியை விட்டு கடந்து சென்றிருக்கக்கூடிய உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அது உங்களுக்கு நற்பலன்களையே அதிக அளவில் செய்யும். பெருமளவு மகர ராசிக்காரங்கள்லாம் இந்த காலத்தில் தன் குடும்பத்தாரோட ஒரு பெரிய நீண்ட தூர சுற்றுப்பயணம் போயிட்டு வருவாங்க. ஒரு கோடை வாசஸ்தலம்னு சொல்லக்கூடிய அந்த குழு, மணாலி, சிம்லா அந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. நல்லா கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டி கொடைக்கானலுக்காக போயிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய மனநிலை இப்போ ஏற்படும். ஏன்னா சந்திரனும் அதை போல் நல்ல சுபத்துவமான இடத்துல இருக்கார். உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்களாக வருவாங்க. அவங்கள உபசரித்து அவங்கள இன்முகத்தோடு அவங்கள அணுகுவீங்க. எல்லா விதத்துலேயும் நல்லதே உங்களுக்கு நடக்கும் இந்த நாள் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு பல விதத்தில் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அங்கே சந்திரன் இருக்கும் பொழுது நன்மையான பலன்களே உங்களுக்கு ஏற்படும். சந்திராஷ்டமம் காலையில் வரைக்கும் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனாலும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட பேசும்போது வாயை திறந்து பேசும்போது வாய்க்கு பூட்டு போடுறது நல்லது. ஏதாவது நல்ல விதமாக பேசுறதுனா சரிங்களா, சண்டை சச்சரவு வர மாதிரி வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த இடத்த தவிர்த்து நீங்கள் அங்கேருந்து ஒதுங்கி போயிடுறது நல்லதாக இருக்கும் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும்.
மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு உங்களுக்கு அது விலகி இப்போ எட்டாம் இடத்துக்கு வரப்போகுது. அப்படிங்கிறதுனால மதியத்துக்கு மேலே அந்த அஷ்டம சந்திரனுங்கிறது கொஞ்சம் தொல்லைகளெல்லாம் உங்களுக்கு தரும். இருந்தாலும் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு இருக்கார், ராசியிலே ராகு இருக்கார், சமசப்தமாக கேது இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் மிகுந்த நற்பலன்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. இன்றைக்கி உங்களோட கூட இருக்கவங்க எல்லோரும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வேலை பார்க்கும் இடத்துல நல்ல பேர் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அவர் பார்ப்பா நல்லா வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், மேலதிகாரிகள்லாம் உங்களை இன்றைக்கி சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க. நற்பெயர் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏற்கனவே வர வேண்டிய பாக்கிகள் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வசூலாயிடும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் ஏற்படுது. வண்டி வாகனம் அதெல்லாம் சேர்க்கை ஏற்படும். நிறையா வ அதாவது புது வாகனம் வாங்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. என்ன கொஞ்சம் பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து நிம்மதியாக தூங்குறதுக்கு வழி பண்ணிக்கங்க. இல்லைன்னா அது தூக்கம் இல்லாட்டினா அது பிபியில் ஏதாவது கொண்டு அந்த மாதிரி வியாதியில் விடும். அதை தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். மற்றபடி எல்லா விதத்துலேயும் நன்மையான நாளாகவே இன்று மீனராசிக்கு அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். எல்லோருக்காகவும் எல்லோரது வாழ்வில் எல்லா விதமான வளமும் நலமும் பெறுவதற்காகவும் நமது மக்கள் அனைவரும் நிம்மதியான ஆரோக்கிய பெருவாழ் வாழ்வதற்காகவும் எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்தித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.